கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். தெலுங்கானாவினுடைய பாஜக தலைவராக என் ராமச்சந்திர ராவ் நியமிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆதரவு இல்லாமை மற்றும் கட்சி தலைமை பிரச்சனைகள் காரணத்தை காட்டி பாஜக எம்எல்ஏ டி ராஜா சிங் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். குறிப்பிட்ட நபர்களுக்கு கீழிருந்து வேலை பார்க்கக்கூடிய அனைத்து தொண்டர்களுக்கும் இது மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிக்கிறது என்று டி ராஜா சிங் தெரிவித்திருக்கிறார். அதாவது மக்களோடு மக்கள் பணியாக இருப்பவர்களை தேர்ந்தெடுக்காமல் மேல் இருக்கக்கூடியவர்கள் சில பித்தலாட்டங்களை நடத்தி அது மேல் இருப்பவர்களுக்கு நாடகங்களாக காட்டிவிட்டு மேல் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கங்கள் அல்லது மத்திய பாஜக தலைமை அதை நம்பிக்கொண்டு வேறு ஒரு நபருக்கு இதே போன்று தலைமை பதவியை வழங்குவது மிக மோசமான விஷயமாகவும் வருத்தப்படத்தக்கதும் அங்கிருக்கக்கூடிய தொண்டர்களை ஏமாற்றுவதுமாக இருக்கிறது. தெலுங்கானாவில் ஏன் இன்று வரை பாஜக வெற்றி பெறவில்லை என்பதற்கும் இது ஒரு முக்கிய சான்றாக இருக்கிறது. யாருக்குமே பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு கூட தெலுங்கானாவில் பாஜக வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை. ஏனென்றால் அப்படி எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக தலைமை சரியான நபர்களை தேர்ந்தெடுத்திருக்கும் என்றும் உட்கட்சி பிரச்சனைகள் இந்த அளவிற்கு பூதாகரமாகி இருக்கிறது என்றும் டி ராஜா சிங் தெரிவித்திருக்கிறார். தெலுங்கானா மாநிலத்தினுடைய பாஜக தலைவராக மூத்த தலைவரும் முன்னாள் எம்எல்சியுமாக இருக்கக்கூடிய என் ராமச்சந்திர ராவை தெலுங்கானாவினுடைய மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள் தற்போது வந்து கொண்டிருக்கின்றன. ஹைதராபாத்தில் உள்ள கோஷமஹால் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த டி ராஜா சிங் அப்படிங்கிற நபர் தன்னுடைய கட்சி முதன்மை அனைத்து பதவிகளையும் உதறிவிட்டு தன்னுடைய உறுப்பினர் பதவியை ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்திருக்கிறார். கட்சி தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய மாநில கட்சி அலுவலகத்திற்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து ராஜா சிங் தனது ராஜினாமா கடிதத்தை தெரிவித்திருக்கிறார். பதவி விலகக்கூடிய மாநில பாஜக தலைவரும் மாநில நிலக்கரித்துறை அமைச்சருமான ஜி கிஷன் ரெட்டிக்கு அனுப்பியிருக்கிறார் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை. எம்எல்ஏ பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய கோரி சட்டமன்ற சபாநாயகர் ஜி பிரசாத் குமாருக்கு கடிதம் எழுதுமாறு ரெட்டியிடம் அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக உட்கட்சி பிரச்சனை, அங்கிருக்கக்கூடிய தலைமை சரியாக செயல்படவில்லை, புதிதாக கொண்டு வந்த தலைமையிலும் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது என்கின்ற அனைத்து விதமான விஷயம் டி ராஜா சிங்கை மிகப்பெரிய அளவில் வேதனைக்குள்ளாக்கி தன்னை பாஜகவிலிருந்து ஒரு உறுப்பினர் பதவியிலிருந்தே நீக்கி ஒட்டுமொத்தமாக எம்எல்ஏ பதவியிலிருந்தும் தன்னை நீக்குமாறு சபாநாயகருக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார். முன்னதாக பாஜக தேசிய தலைமையின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி ராமச்சந்திர ராவ் இந்த பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். தெலுங்கானாவில் ஞாயிற்றுக்கிழமை சுற்றுப்பயணம் மேற்கொண்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ராமச்சந்திர ராவின் பெயருக்கு கட்சியின் ஒப்புதலை மாநில தலைவர்களுக்கு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. கட்சியின் தேர்தல் குழு செவ்வாய்க்கிழமை இந்த நியமனத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது.
கிஷன் ரெட்டியிடம் தனது ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ராஜா சிங், மாநில தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய விடாமல் தடுப்பதற்கு மிகப்பெரிய அளவில் வேதனையாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். ஒரு நல்ல நேரத்தில் எனது வேட்புமனுவை தாக்கல் செய்ய விரும்பினேன். மாநில கவுன்சில் உறுப்பினர்களில் மூன்று பேரின் கையொப்பங்களை பெற்றிருக்கிறேன். விதிகளின்படி இன்னும் ஏழு பேரின் கையொப்பங்கள் எனக்கு தேவைப்பட்டன என்றும் அவர் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் ஏராள ஏராளமான சவால்களை எதிர்கொண்ட நினைவு கூர்ந்த ராஜா சிங் பயங்கரவாதிகள் ஹிட்லிஸ்டில் தான் தொடர்ந்து இருப்பதாக கூறியிருக்கிறார். பாஜகவில் உள்ள சில மூத்த தலைவர்கள் தெலுங்கானாவில் கட்சி ஆட்சிக்கு வருவதை விரும்பவில்லை என்றும் அதனால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை பாஜகவில் இருக்கிறது என்றும் கூறியிருக்கிறார். அங்கிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்கள், வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தல்கள் தேர்தல்களில் பாஜக மிகப்பெரிய அளவில் பின்னடைவை சந்திக்கப் போகிறது தெலுங்கானாவில் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்றும் தெளிவாக கூறியிருக்கிறார். ஏனென்றால் இங்கிருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் தலைமையிடம் மிகப்பெரிய அளவில் நாடகத்தை அரங்கேற்றி இங்கே அனைத்தும் நல்லது நடப்பதாக கூறிக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ராஜா சிங்கனுடைய ராஜினாமா கண்டிப்பாக மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு உத்வேகமாக இருக்குமா என்று மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.